அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எதிர்வருகிற வியாழக்கிழமை அதிராம்பட்டினம் பிலால் நகர் கிராணி மைதானத்தில் மழைக்காக ஒரு சிறப்பு தொழுகையை நபி வழியில் நடத்திட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த மழை தொழுகையை பற்றி முஸ்லிம்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் திருமுறை குர்ஆனிலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளிலிருந்தும் இஸ்லாத்தை அறியாத முஸ்லிம்கள் பிற மதங்களில் இருந்தே காப்பி அடித்துக் கொண்டு இந்த மழைக்காக நிறைய மூட பழக்க வழக்கங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். மழைக்காக வேண்டி பைத்தி என்ற பெயரில் பாடல்கள் படிப்பது, மழைக்காக 4 மணிக்கே எழுந்து குளத்தை நோக்கி நடந்து செல்வது, விடிய விடிய தஹஜ்ஜத் தொழுவது, அதே மாதிரி நோன்பு வைத்துக் கொண்டு சில பகுதிகளில் 3 நோன்பு வைத்துக் கொண்டுதான் மழை தொழுகை தொழுவதற்கு வர வேண்டும் என்றெல்லாம் கூட பேசியிருக்கிறார்கள். இப்போ மழைக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், இதை முஸ்லிம்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். நூஹ் நபி அவர்கள் தங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த ஊர்ல கடுமையான பஞ்சம் ஏற்படுகிறது. பஞ்சம் ஏற்பட்டு அனைவரும் பாதிக்கப்படக்கூடிய நேரத்தில் நூஹ் நபி அதை சொல்லி அவங்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணுகிறார்கள். ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா. மக்களே, நீங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான். நீங்க பாவ மன்னிப்பு தேடினால் உங்களுக்கு தொடர்ந்து மழை அல்ல இறக்கி வைக்குவான் என்று மழை வேண்டுமையானால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று நூஹ் நபி அவர்கள் சொன்னதை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்ப மழைக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவதுதான் அது சரியான வழிமுறையை தவிர, மழைக்காக பாட்டு படிக்கிறாங்கல்ல அந்த வழிமுறை இறை தூதர்கள் காட்டின வழிமுறை இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாவ மன்னிப்பு எப்படி தேடுவது என்றும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எப்படி வழிகாட்டினாங்க? நீங்க பார்க்கிற பள்ளிவாசல்கள்ல மழைக்காக வேண்டி சிறப்பு தொழுகை சில பள்ளிவாசல்கள் நடைபெறுகிறது. அதிராம்பட்டினத்தில் நடைபெற்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழைக்காக வேண்டி சிறப்பு தொழுகையே பள்ளிவாசல்ல அவங்க நடத்தவே கிடையாது. பெருநாளில் எப்படி திடலுக்கு எல்லாரும் வர சொன்னார்களோ அந்த மாதிரி மழைக்காக வேண்டி திடலுக்கு தான் வந்தார்கள். பள்ளிவாசல்ல அவங்க தொழுகை நடத்துனது கிடையாது.
திடலுக்கு வருவாங்க. எப்படி வருவாங்க? ரொம்ப எளிமையான முறையில் வருவார்கள், ரொம்ப அடக்கத்தோடு வருவார்கள். மிம்பர்ல அவர்கள் ஏறி நின்று பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். பாவமன்னிப்பு கேட்கிறது, அல்லாஹ் புகழ்வது, bayan நடக்காது. ஒப்பாரி வச்சு அழுகுறது, ஓலமுறது அதெல்லாம் நடக்காது. இன்னைக்கு துவாங்கிற பேர் என்ன செய்யறாங்க, ரொம்ப நீண்ட நேரம் இப்படி அழுது கண்ணீர் வடிச்சு இப்படி 27ஆம் கிழமை வந்தால் அது ஒரு ரெடி அவங்களுக்கு இயற்கையே இல்லாம செயற்கையை அழுது கொண்டு துவா செய்வார்களோ. பெரிய இரையச்சம் உள்ளவர், பெரிய ஒரு பயங்கரமான அல்லாஹ் பயந்து நடக்கிறவர்னு எல்லாரும் சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி இந்த 27ஆம் கிழமைக்குன்னு ஒரு விசேஷ துவா செய்வாங்க பாருங்க. அந்த மாதிரி மழைக்காக தொழுகை நடத்தக்கூடிய நேரத்தில் ஒப்பாரி வைக்கிற என்ன, ஓலமுறை என்னன்னு அப்படியெல்லாம் உலமாக்கள் செய்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பாரியெல்லாம் வைக்கல. அவங்க துவா ஓதி மக்கள் ஆமீன் சொல்ற ஒரு வழக்கத்தை அவங்க ஏற்படுத்தலை. அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில துவாக்களை செய்திருக்கிறார்கள். அந்த துவாக்களை செய்யும் பொழுது மக்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் கேட்க வேண்டும். கூட்டு முறையில பிரார்த்தனை என்ற ஒரு அமைப்புல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள் தவிர ஒருத்தர் துவா ஓதி மற்றவர்கள் ஆமீன் சொல்ற வழிமுறை அவங்க காட்டி தரல. என்ன துவா செஞ்சாங்க, என்ன துவா செஞ்சாங்கன்ற தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி துவா செஞ்சாங்க அதை நம்ம விளங்கிக்கிறோம். இப்போ நம்ம நார்மலாக துவா செய்யும்போது என்ன செய்வோம்னா, உள்ளங்கைகள் முகத்தை பார்த்த மாதிரி இப்படி துவா செய்வோம் இல்லையா? மழைக்காக துவா செய்யும் போது இப்படி கையை இப்படி திருப்பி போட்டுருவாங்க. நிலைமை தலைகீழ மாறி கிடக்குது, செழிப்புக்கு பதிலாக பஞ்ச கடுமையான பஞ்சம் வாட்டி வதைக்குது என்பதை காட்டக்கூடிய வகையில அவங்க கையை வந்து இப்படி வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, அந்த கையை இப்படி தூக்குவாங்க. அந்த கையை வந்து என்ன செய்வாங்க, இந்த மாதிரி இப்படி வானத்தை நோக்கி இப்படி உயர்த்தியவாறு இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். அதே மாதிரி அவங்க அந்த மேலாடை இருக்கு இல்லையா, மேலே ஒரு போர்வை போட்டிருப்பார்கள். அந்த மேலாடையை மாற்றி போட்டுக்குவாங்க. அதாவது உள்பக்கம் வெளிப்பக்கம் வர்ற மாதிரி என்ன செய்வாங்க, மேலாடையை மாற்றி போட்டுக் கொள்வார்கள்னு வருது. அப்போ ஆண்களாக இருக்கிறவங்க என்ன செய்யணும், சட்டையை மாற்றி போட்டுக்கணும். பெண்களாக இருந்தாங்கன்னா ஸ்கார்ஃப் போட்டிருந்தாங்கன்னா அதை தலைகீழ போட்டுக்கிற வேண்டியதுதான். துப்பட்டி போட்டிருந்தாலும் தலைகீழ போட்டுட்டு வர வேண்டியதுதான். ஆண்கள் வந்து தங்களுடைய மேலாடை என்ன செய்யணும், அந்த சட்டையை மாத்திரம் அவங்க மாற்றி போட்டுக்கொள்ள வேண்டும். தையல் வெளியே தெரிகிற மாதிரி என்ன செய்யணும், அந்த சட்டை அமைப்பு இருக்க வேண்டும். எல்லா வகையிலையும் துவா, அதாவது தொழுகை நடத்துறதுக்கு முன்னாடியே துவா செய்யறாங்க. தொழுகு தானே துவா செய்வோம். மழை தொழுகைக்காக வேண்டும் பொழுது தொழுகைக்கு முன்னாடியே துவா செய்யறாங்க. மேலாடையை மாற்றி போட்டுக்கிறாங்க. கையை வந்து இப்படி வைக்கிறதுக்கு பதிலாக இப்படி கையை வைத்து பிரார்த்தனையில ஈடுபடுகிறார்கள். அப்ப எல்லாமே தலைகீழ அணிஞ்சிருக்கிறாங்கன்னா நிலைமை வேற மாதிரி இருக்கிறது, கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை வந்து உணர்த்தக்கூடிய வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல நின்று கொண்டு அந்த பிரார்த்தனையை வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி வரைஞ்சிருக்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணி மக்கள் என்ன செய்யணும், அதே மாதிரி உட்கார்ந்து கொண்டு கைகளை அப்படி உயர்த்தி துவா செய்ய வேண்டும். என்ன துவா செஞ்சிருக்கிறாங்க?
அல்லாஹ் மஸ்கினா, அல்லாஹ் மஸ்கினா, அல்லாஹ் மஸ்கினான்னு ஒரு துவா செஞ்சிருக்கிறாங்க. இறைவா எங்களுக்கு மழை தருவாயாக, மழை பொழிவிப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை அந்த துவாவை செய்திருக்கிறார்கள். அந்த அந்த 3 சேர்ந்த மாதிரி ஒரு துவா, அல்லாஹ் மஸ்கினா, அல்லாஹ் மஸ்கினா, அல்லாஹ் மஸ்கினா என்பது அது ஒரு தடவை சொல்ல வேண்டிய துவா. இது செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ் மஸ்கினா கைசன் முஹீசன் மரியன் மரியன் நாஃபியன் கைர லாரின் ஆஜிலன் கைர ஆஜிலின், இறைவா இடர் இல்லாத நிற்காத நல்ல ஒரு மக்களுக்கு பயன் தரக்கூடிய மழையை தருவாயாக, அது வந்து ஒரு தடங்கள் இல்லாமல் இப்பவே அதை வந்து தந்துவிடு, தாமதம் இல்லாமல் இப்பவே மழை வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் ரஹீம், மாலிக் யௌமித்தீன், அல்லாஹ் புகழ்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் யஃஅலு மா யுரீத், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் நாடியதை செய்யக்கூடியவன். அல்லாஹும்ம அன்தல் கனி வ நஹ்னுல் ஃபுகரா, அல்லாஹும்ம அன்தல்லா லா இலாஹ இல்லா அன்தல் கனி வ நஹ்னுல் ஃபுகரா, இறைவா வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை, நீ வந்து தேவையற்றவன், நாங்கள்லாம் தேவையுள்ளவர்கள். அன்சில் அலைனல் கைச, எங்களுக்கு மழையை தருவாயாக. வஜால்மா அன்சலத்னா குவத்தம் வ பலாகன் இலாஹீன், அதை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் எங்களுக்கு அதை பயிர் செய்வாயாக, அதன் மூலம் எங்களுக்கு ஒரு வலிமையை தருவாயாக என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த துவாக்களை தான் மிம்பர்ல என்று என்ன செய்யணும், தொழுகை நடத்துகிற ஆளு துவா செய்யற ஆளு இந்த துவாவை தான் செய்யணும். வேற துவாவை அந்த நேரத்தில் ஓதுறதுக்கெல்லாம் நபி வழியில ஆதாரம் இல்லை. மழைக்காக வேண்டி துவா செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை தான் செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் புகழ்றது, அவன்கிட்ட பாவமன்னிப்பு கேட்கறது, மழையை பொழிவிக்க சொல்லி அவன்கிட்ட துவா செய்யறது, இதை மிம்பர்ல செய்யணும். இது கொஞ்சம் நேரம் செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ஒரு 2 ரக்கா தொழுகை இருக்கிறது. அந்த 2 ரக்காத்து எப்படி தொழுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகை மாதிரி இதை தொழுதாங்கன்னு ஹதீஸ்கள் வருது. பெருநாள் தொழுகை எப்படி சொல்லுவாங்க? முதல் ரக்காத்துல 7 தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டிய பிறகு அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு முன்னால முதல் ரக்காத்துல 7 தக்பீர் வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது ரக்காத்துல அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு முன்னால 5 தக்பீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள்ல சொல்லியிருக்கிறார்கள். அந்த மாதிரி பெருநாள் தொழுகையில 7 + 5 தக்பீர்கள் சொல்லி 2 ரக்காத் தொழ வேண்டும். அதே மாதிரி பெருநாள் தொழுகையில முதல் ரக்காத்துல சப்பீஸ்மாவும் ரெண்டாவது ரக்காத்துல ஹல்லத்தாக்க ஓதிருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த தொழுகையிலையும் ரசூலுல்லாஹ் என்ன ஓதுனாங்களோ பெருநாள் தொழுகையில சத்தமிட்டு ஓதிருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மழை தொழுகையில சத்தமிட்டு ஓதிருக்கிறார்கள். அப்ப சத்தமிட்டு இந்த 7 + 5 தக்பீர்களை கொண்ட ஒரு 2 ரக்காத்து தொழுகை, இதுதான் அந்த மழை தொழுகையினுடைய விவரம். அதே மாதிரி வந்து இந்த மழை தொழுகைக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் bayan செய்யவோ பிரார்த்தனையில் ஈடுபடவோ அப்படியெல்லாம் நம்ம ஆதாரத்தை பார்க்க முடியலை. தொழுகையோடு கலைஞ்சிட வேண்டியதுதான். இந்த மழை தொழுகையிலையும் பெண்களும் கலந்துக்கிறணும். எல்லா தொழுகையிலையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிரகணத்துக்காக வேண்டி தொழுகை நடத்துவார்கள். ஆனால் சகாபி பெண்களும் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறாங்க. கிரகண தொழுகை பள்ளிவாசல் நடக்கும், அதுக்கும் பெண்கள் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பெருநாள் தொழுகைன்னா அங்கேயும் பெண்கள் வந்திருக்கிறாங்க. 5 வேளை தொழுகைக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்தில் பெண்கள் வந்திருக்கிறாங்க. இந்த தொழுகைக்கு பெண்கள் வரக்கூடாதுன்னு ஒரு தொழுகை சொல்றதா இருந்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொல்லியிருக்கணும். இப்போ மழைக்காக வேண்டி தொழுகை ஒரு வழிமுறையை காட்டி தந்திருக்கிறாங்க, பாவமன்னிப்பு கேட்கணும்னு காட்டி தந்திருக்கிறார்கள். அது ஆம்பளை பொம்பளை அவ்வளவு பேர் தான் தொழுகணுமே தவிர பெண்கள் கலந்துக்கிற கூடாதுன்னு என்ன செய்யறாங்க சில ஆலிம் சாக்கள் வந்து அப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் கலந்துக்கிற கூடாதுன்னு சொல்றதா இருந்தால் இவங்க சொல்ல இவங்களுக்கு அதிகாரம் இல்லை, அல்லாஹ் ரசூலை தான் சொல்லணும். எல்லா தொழுகையிலையும் ஆண்கள் எப்படி பங்கு பெற வேண்டுமோ பெண்களும் அவங்க வந்து நன்மையை நாடி அவங்களோட செய்யணும் வரணும். அவங்களுக்கு தான் மழை தேவை, அவங்களுக்கு தான் பஞ்சம் போக வேண்டும். அப்போ அதை கவனத்தில் கொண்டு இந்த தொழுகையை நபி வழியில் நம்ம என்ன செய்யணும், நிறைவேற்ற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வியாழக்கிழமை ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே மழைக்காக வேண்டி தொழுகிறது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தாமதம் இல்லாமல் செய்யுங்க.